ராமர் கோவில் நிர்வாக குழுவினருக்கும் வந்திருக்கும் பக்த பெருமக்களுக்கும் வர இருக்கும் சான்றோர்களுக்கும் நம்மிடையே அமர்ந்து ராமகாதையை கேட்க இருக்கும் ஆஞ்சநேய பகவானுக்கும் என் வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சொற்பொழிவின் தலைப்பு ஸ்ரீராம பட்டாபிஷேகம். அதற்கு முன்பாக நாம் ராமகாதையை மிகவும் கொஞ்சம் சுருக்கமாக கொண் பார்த்து கொள்வோம். பிறகு அனைவரிடம் ஒத்துழைப்புடன் பட்டாபிஷேகத்திற்கு இலங்கையிலிருந்து அயோத்திக்கு கூட்டி செல்கிறேன். அனைவரும் வருவீர்களாக. அரக்கனை அழிக்க அவதாரம் எடுத்த ஸ்ரீமன் நாராயணனே, அயோத்தி மன்னனுக்கு தம்பியருடன் பிறந்த அழகிய அருளாளன் ஸ்ரீராமனே, ராஜகுரு வசிஷ்டரிடம் ஏழு வருட காலம் குருகுல வாசம் செய்த வித்தைகள் பல கற்ற வித்யாபாலனே, விஸ்வாமித்திரர் யாகம் காக்க தாடகை அழித்து பலா திரிபலா மந்திரங்கள் கற்ற வித்யாதரனே, சிவதனுசு முறித்து சுயம்வரம் ஜெயித்து ஜானகியை மணம் புரிந்த ஜானகி ராமனே, கைகேயி வளர்த்த காகுத்தனே, தந்தை மானம் காத்த தயாளனே, துணைவி இளவலுடன் வரம் காக்க வனம் சென்ற வள்ளலே, சூர்பனகை சூட்சுமத்தால் புள்ளிமானை பொன்மானை கேட்ட பெண்மானுக்காய் சீதையை சிறை கொடுத்தவனே, வாலிக்கு மோட்சமளித்து சுக்ரீவனுக்கு நாட்டை அளித்து அனுமனுக்கு அருளை அளித்து வீடணனுக்கு அடைக்கலம் அளித்து ராவண வதம் நிகழ்த்தி சீதையை மீட்ட வில்லாளனே. இதுவரைக்கும் சீதை சிறை பிடிச்ச வரைக்கும் வந்தாச்சு. அடுத்தது ராமரோட வெற்றியை வந்து அனுமன் அயோ அசோகவனத்துக்கு சென்று சீதைகிட்ட தெரிவிக்கிறார். இந்த மாதிரி சீதை இருந்த அசோகவனத்துல ஏழை சோபனம் ஏந்திழை சோபனம் வாழி சோபனம் மங்கள சோபனம் ஆழியான அரக்கனை ஆரிய சூழியானை புகைத்தது சோபனம் ஸ்ரீராம ஜெயம் என்று ராமன் வெற்றியை கூறி இங்கும் அங்கும் ஓடியாடி குதித்து சந்தோஷ மிகுதியில் திரிகிறான் அனுமன். இதை கண்ட சீதை மகிழ்ச்சி மிகுதியில் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு இவ்வாறு கூறுகிறாள். சீலமும் காட்டி என் கணவன் சேவக கோலமும் காட்டி என் குலமும் காட்டி இவ் ஞாலமும் காட்டிய கவிக்கு நாளரா காலமும் காட்டுங்கொள் என்றன் கற்பு என்கிறாள். அதாவது இந்த ராமபிரானுடைய வீரத்தையும் என் குலப்பெருமையையும் என்னுடைய கற்பை பற்றியும் அனைத்தையும் இவ்வுலகத்திற்கு காட்டிய குரங்கு இனமே, உனக்கு சிரஞ்சீவியாக என்றும் இறப்பே இல்லாத சிரஞ்சீவியாக இருக்கும் இருப்பதற்கு என்னுடைய கற்பின் சாட்சியாக நான் உன்னை வாழ்த்துகிறேன் என்று சிரஞ்சீவியாக இருக்கும்படி வாழ்த்துகிறான்.
அடுத்தது புஷ்பக விமானத்தை வீடணன் வந்து வரவழைக்கிறாரு. அது அந்த புஷ்பக விமானம் எப்படி இருக்குன்னா, பல சூரியர்கள் வந்து ஒரே சமயத்துல உதயமானது போல பிரகாசமா மின்னி ரொம்ப ஒப்பற்ற அழகிய விமானமா இருக்கு. அதுல வந்து எப்படி இருக்குன்னா, பொன்மயமான ஒளி வீசும் மேருமலையின் பெரும் குகையில் புகுந்ததொரு மில்ல மின்னலின் ஒளியோடு கூடிய மேகம் போன்று ராமனும் சீதையும் விமானத்தில் ஏறி அமர்ந்திருக்கிறார்கள். அந்த புஷ்ப விமானத்தோட சிறப்பு என்னன்னா, அது கைம்பெண்களை ஏற்றுக்கொள்ளாது, மங்கள பொருள்களை மட்டுமே ஏற்றும். அதுவும் எப்படின்னா, உலகையே தன்னுள்ளே கொண்ட பெருமானோட வயிறு எப்படி பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு புஷ்பக விமானம் எவ்வளவு பேர் ஏறினாலும் அவங்க அத்தனை பேரையும் ஏற்றி கொள்ளும், பெரிதாகும். அதே மாதிரி நம்ம நினைப்ப புஷ்ப விமானத்தில் இருப்பவர்கள் நினைக்கும்படி அது நடந்து கொள்ளும். இப்ப ராமர் வந்து கங்கை கரைக்கு போகணும், நந்தியம்பாக்கம் போகணும்னு நினைச்சாருன்னா உடனே அந்த புஷ்ப விமானம் அங்கேயே போகும், அதுகிட்ட பேச வேண்டியதில்லை. அதே மாதிரி அந்த புஷ்பக விமானத்துல வந்து பல ஆயிரம் வெள்ளம் சேனைகளும் அங்கதன், வாலியின் மகன் அங்கதன், சுக்ரீவன், ராமர், சீதை மற்றும் வானரர்கள், வானர மாதர்கள் அனைவரும் ஏறிக்கொண்டு சென்றாலும் இடம் மீதி இருந்ததாம். அந்த அளவுக்கு பெரியது புஷ்பக விமானம், சிறப்பானது கூட. இந்த அந்த மாதிரி அவங்க விமானத்துல ஏறி போறது எப்படி இருந்ததுன்னா, பூலோகமே தன்னுள்ள இருக்கிற அத்தனை உயிரினங்களையும் ஏற்றுக்கொண்டு மூவுலகையும் ஏற்றுக்கொண்டு இந்திரலோகம் காணுவதற்காக வானம் நோக்கி செல்வது போல இருந்ததாம். அப்படி அத்தனை பேரும் புஷ்ப விமானத்துல போறது அவ்வளவு அழகா இருந்தது அப்படின்னு சொல்லி கம்பர் சொல்றாரு. அனுமன் வந்து என்ன பண்றாரு, இந்த செய்தியை, ராமன் வெற்றி பெற்ற செய்தியை வந்து குகனுக்கு போய் செல்றாரு. சொல்லிட்டு இந்த மாதிரி ராமர் வெற்றி அடைஞ்சிட்டாரு, கங்கை கரைக்கு வந்துருன்னு சொல்லிட்டு நந்தியம்பாக்கத்துக்கு போய் அந்த சமயத்துல நந்தியம்பாக்கத்துல கரெக்டா பதினாலு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு பரதன் என்ன பண்றான், சத்ருகனனை தீ மூட்ட சொல்லி அதுல குதிக்க போறான். அந்த சமயத்துல அனுமர் கரெக்டா போய் ஐயன் வந்தனன் மோதிரம் தந்தனன் என்று கூறி அந்த எரிகின்ற நெருப்பை தன் கையால் அணைத்து கரியாக்கி பரதனை தடுத்து விடுகிறார். இப்பொழுது பரதன் என்ன பண்றான், ராமர் வந்து வெற்றி பெற்றுட்டாருன்னு தெரிஞ்ச உடனே மகிழ்ச்சியில ஒரு கள்ளுண்டவன் போல, ஒரு பித்து பிடித்த நிலை போல தன்னை அறியாமல் சந்தோஷ மிகுதியால பாக்குறவங்க காலையெல்லாம் விழுகிறான், தாய்மார்கள் காலில் விழுகிறான், அவன் அவங்க அவனையே அவன் வணங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு இங்க ஓடுறான் அங்க ஓடுறான், அவங்க சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னே புரியல. அப்புறம் அதை என்ன பண்றான், அனுமனோடையும் தாய்மார்களோடையும் அஹ், மேளதாளங்கள் முழங்க, ஊதுகருவிகள் ஒலிக்க, பாதுகையை தலையில தாங்கிட்டு கங்கை கரைக்கு போறாரு. கங்கை கரைக்கு போய் புஷ்ப விமானத்துல வந்த ராமரை தரிசிச்சு அவரோட பாதத்துல எல்லாம் தொழுது வணங்குறாரு. அறிமுக படமெல்லாம் நடக்குது. அப்ப ராமர் என்ன பண்றாரு, அஹ் அனுமனை வ- குகனை வந்து என்ன சொல்றாருன்னா, தாயினும் நல்லான்னு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அது அந்த அந்த அளவுக்கு குகனும் பெருமையானவன். அதனால குகனும் கரெக்டா வந்துட்டாரு. மூ உலகத்தினரும் அங்க வந்துட்டாங்க. இப்ப நந்தியம்பாக்கத்துக்கு எல்லாரும் வந்தாச்சு புஷ்பக விமானத்துல ஏறி. இப்ப இங்க வந்தோன்னா ஆண்கள்லாம் சவரம் செய்து நீராடி குளித்து, அஹ், அணிகலன்கள்லாம் அணிந்து பட்டாடைகள்லாம் அணிந்து எல்லாம் அயோத்திக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இப்போ புஷ்பக விமானம் வந்து குபேரன்கிட்ட இருந்து ராவணன் பறிச்சு கொண்டது. அதனால அந்த ராவணங்கிட்ட இருந்த புஷ்ப விமானத்தை தான் வீடணன் வா- வாங்கியிருந்தார். இப்ப இதை வந்து திருப்பி அனுப்பிட்டான். புஷ்ப விமானத்தை அனுப்பிட்டு வேற ஒரு தேரை ரெடி பண்ணி அதுல வராங்க. கோசலை என்ன பண்றாங்கன்னா, வானர மக்க மாதர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி எல்லா ஏற்பாடும் நகைகள்லாம் பூட்டி அலங்காரமெல்லாம் செய்யறாங்க. இப்ப ராமர் என்ன மாதிரி தேர்ல போறாருன்னா, ஏத்து தலை கொண்ட வேதத்தை போன்ற வெள்ளி குதிரைகள் பூண்டு சூரியனை போன்று விளங்குகின்ற பசும் பொற்கற்களால் அலங்கரிக்கப்பெற்ற பருத்த மணிகளை கொண்ட தேரில் அயோத்தி சென்றதாக ரா- கம்பர் கூறுறார். அவ- அது ஊழியின் இறுதி காணும் வழியினது உயர்கொன் தேரின் ஏழுயர் மதமாவண்ண இலக்குவன் கவிகை ஏந்த பாடிய மற்றை தம்பி பால் நிற கவரி வீச பூழியை அடக்கும் கண்ணில் பரதன் தோள் கொள்ள போனான். இதுல என்னன்னா, ஊழி காலத்துல எவ்வளவு வலிமையானதா காற்று எல்லாம் இருக்குமோ அது மாதிரி உயர்ந்த பொன் தேர், வலிமையான தேர்ல ஏழு அடி உயரம் உள்ள மதம் பிடித்த யானை எப்படி வலிமையா இருக்குமோ அந்த அளவு வலிமையான இழுக்குவன் லக்குவன் ஏறி வெண்கொற்ற குடைய பிடிச்சுக்கிறான். தம்பியர் இருவரும் வந்து கவரி வீசுறாங்க. பரதன் என்ன பண்றான், இங்க சாரதியா அவர் தேரை ஓட்டுறாரு. இப்ப வானர மகளிர் எல்லாம் தேவமாதர் மாதிரி அஹ், மாறிடுறாங்க. ஏன்?